வணக்கம் அருமைக்குரிய தமிழ் உறவுகளே. தொடர்ந்து MKR அன்பாலயத்துக்கு எத்தனையோ தமிழ் உறவுகள் தாங்களால் இயன்ற உதவியை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்றைய தினம் மேல குருணைக்குளம் கிராமம் சுபிக்ஷா அறக்கட்டளை மற்றும் சிங்கப்பூரில் உடன் பணிபுரியக்கூடிய சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் பேர்கள் வருமாறு: சுந்தரம், வடிவேல், சரவணன், நடராஜன், மருதமுத்து, பாரதி, மணிகண்டன், சாந்தமூர்த்தி, கலைச்செல்வன், கண்ணன், சவுந்தரராஜன், மணிபிரபு, இவங்க அனைவரும் சேர்ந்து இந்த நண்பர்கள் ஒத்துழைப்போடு மேல குருணக்குளத்தில் கிராமத்தில் வசிக்கக்கூடிய, இப்போ சிங்கப்பூரில் அண்ணன் இருக்கார், சுபிக்ஷா அறக்கட்டளை. அந்த அண்ணன் தான் அந்த நண்பர்கிட்ட இந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணி கிட்டத்தட்ட 30 மூடை சிமெண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. அது மட்டும் கிடையாது, MKR அன்பாலயத்துக்கு அவங்க குடும்பத்தோடு வந்தது ரொம்ப சந்தோஷம். அருமை உறவுகளே, தொடர்ந்து உங்களால் இயன்ற உதவியை அவ்வப்போது இந்த அன்பாலயத்தை கட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு தமிழனுடைய மனசில் இருக்கிறத நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே உலகத்தில் புனிதமானது இந்த மாதிரி சேவை. இதை செய்கிறதுக்கு அனைத்து தமிழ் உறவுகளும் நிறைய ஒத்துழைப்பு தர்றீங்க. இன்னமும் அதிகமாக இங்கேருந்து முதியோர்களுக்கு, கஷ்டப்படக்கூடிய ஏழை குடும்பத்துக்கு நிறையா பண்ணணும். இந்த கட்டடம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் பொருட்கள் கொடுத்த நல்ல இதயத்திற்கும் உதவி செய்த நல்ல இதயத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து சுபிக்ஷா அறக்கட்டளை மேலே குருணக்குளம் சிங்கப்பூரில் பணிபுரியக்கூடிய சுந்தரம், வடிவேலு, சரவணன், நடராஜன், மருதமுத்து, பாரதி, மணிகண்டன், சாந்தமூர்த்தி, கலைச்செல்வன், கண்ணன், சவுந்தரராஜன், மணிப்பிரபு, இந்த நல்ல இதயத்துக்கு கோடான கோடி நன்றி. அருமை உறவுகளே, இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்க இந்த வீடியோ பார்த்தவொன்னே இங்கே நேரில் வந்தால் தான் MKR அன்பாலயம் எந்த அளவுக்கு வேலை பணி நடந்துக்கிட்டு இருக்கு, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தயவுசெய்து நேராக வந்தால் இன்னும் நீங்கள் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கு. சமூகத்தில் தான் MKR அன்பாலயம் அந்த கட்டடம் சென்ட்ரிங் போடப்பட்டது. அதுக்கப்புறம் இனிமேல் ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் அது போய்கிட்டு இருக்கு. அருமை உறவுகளே, ஒரு பக்கம் அன்பாலய வேலையை, ஒரு பக்கம் கஷ்டப்படக்கூடிய ஏழை மக்கள், ஏதோ முடிஞ்ச அளவுக்கு அதையும் விடாமல் இதையும் விடாமல் பண்ணிக்கிட்டே வர்றோம். தொடர்ந்து உங்களால் இயன்ற உதவி செய்யுங்க. இங்கே மேலே குருணக்குளத்துலேருந்து வருகிற இந்த சுபிக்ஷா, இந்த பாப்பா தான். இந்த பாப்பாவோட பேரில் தான் அவங்க அப்பா அறக்கட்டளை துவங்கியிருக்காங்க. இந்த பாப்பா உண்மையிலேயே 100 ஆண்டுக்கு நல்லா இருக்கணும் அவங்க குடும்பமும். அந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அவங்க சிங்கப்பூர் வாழக்கூடிய அந்த அத்துணை நண்பர்களுக்கும் கோடான கோடி நன்றி. அருமை உறவுகளே, கிட்டத்தட்ட இந்த இன்னைக்கு வந்து 100 ரூபா அப்படின்னாலும் அது உதவி தான். நிறைய பேர் அவங்களால இயன்ற உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 மூடை சிமெண்ட் மூடை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த கட்டடம் அடுத்து வந்து சென்ட்ரிங் முடிஞ்சதுக்கப்புறம் பூச்சு வேலை தான். இன்னும் அந்த பக்கம்லாம் கட்டடம் வருது. அருமை உறவுகளே, இதை தொடர்ந்து உங்கள் அன்பை ஆதரவு தாங்க. வந்த உங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம் தமிழ் உறவுகளே.